தனுஷ்கோடி இந்த ஊர் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் எப்படி அழிஞ்சதுன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். 1964ல் டிசம்பர் 22ஆம் தேதி இரவு அங்கே இருக்கிற மக்களுக்கு தெரியாது இன்னையோட இந்த நகரம் வந்து அழிய போகுதுன்னு சொல்லிட்டு. ஆமாம், அன்னைக்கு நைட்டு கிட்டத்தட்ட வந்து 11 மணி அளவில் ஒரு கொடூரமான புயல் தாக்குதலில் 1800 பேர் அந்த நகரத்தில் வாழ்கிற மக்கள் இறந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பாம்பன்லேருந்து தனுஷ்கோடி போகிற ட்ரெயினில் வந்து 150 மக்களும் வந்து இறந்துட்டாங்க. ஸோ அது வந்து ஒரு பேய் நகரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அந்த நிகழ்வுக்கு அப்புறம் அரசாங்கம் அந்த ஊரை வாழ தகுதி இல்லாத ஊர் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. எந்த மனுஷங்களும் வாழ தகுதி இல்லாத ஊர்னு அறிவிச்சிட்டாங்க. இன்னைக்கு போனாலும் பழைய தேவாலயங்கள், ரயில் நிலையங்கள், சிறந்த அமைப்பை பார்க்க முடியும். ஆனால் இவ்வளோ பெரிய புயலி வந்து அழியாத ஒரு இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கோதண்ட ராமசாமி கோவில் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் அந்த இடத்த நீங்கள் பார்க்க முடியும்.